அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. பிரச்சனை சூக்கும நூல் பொதுவாக்கு. ஓம் நமச்சிவாய. இறைவனின் கருணையை கொண்டு இயம்புங்கால் மனிதன் என்பவன் எவ்வாறு இருக்க வேண்டுமெனில், இஃதொப்ப ஒழுக்கமும் நேர்மையும் பணிவும் துணிவும் பக்தியும் தருமமும் ஒரு சேர இருப்பின் சித்தர்கள் அருள் புரிவோம் அப்பா. மனிதன் தன்முனைப்பற்று புரியும் எச்செயலும் இறை செயலே. யாம் காலம் காலமாக உரைப்பது யாதெனில், அகங்காரம் அற்று மமகாரம் நீங்கி அன்பும் கருணையும் உள்ள எந்த மனிதனும் புனிதனே. மனிதன் புனிதனாக புனிதனாக அவனைச் சுற்றியுள்ள சூழ்நிலையும் புனிதனமாக மாறுகிறது. ஆனால் அந்த மனிதர்களை யாங்களும் சல்லடை வைத்து சலித்து தேடுகிறோம், தேடுகிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம். இன்னும் யாரும் சிக்கவில்லை என்பது சற்றே வருத்தம் அளிக்கக்கூடியது. என்றாலும் சிலருக்கும் சிலருக்கும் சிலரே எங்கள் பாதையில் வர எத்தனித்திருக்கிறார்கள் என்பது எமக்கும் இறைக்கும் மகிழ்ச்சியே. இருப்பினும் மனிதன் பல பல இயற்கை சீற்றங்களுக்கு பிறகும் பல பல நோய்களை கண்ட பிறகும் மாறுவதாக மாறியதாக தெரியவில்லை என்பது உறுதியாக அறுதியாக இறுதியாக உள்ளது உள்ளபடியே. ஏனெனில் சித்தர்களாகிய நாங்கள் எவ்வளவுதான் போராடினாலும் போராடினாலும் மனிதன் இன்னும் கீழ்நிலைக்கு மிருகமாக சென்று கொண்டிருக்கிறான் என்பது மிகவும் வேதனை அளிக்கும்படி உள்ளது என்பது மறுக்க இயலவில்லை. இருப்பினும் ஒரு சிலருக்குள் ஒரு சிலரை தூய்மையான மனமுள்ள, தர்ம சிந்தனை உள்ள, அன்பு கருணை உள்ள, எம் வழியில் 100% நம்பி வரக்கூடிய மாந்தர்களுக்காக சிவமே இறங்கி கருணையும் வந்துள்ளது என்பது சித்தர்களால் மட்டுமே முடிந்த முடிவு என்பது திண்ணம். இந்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களை படைத்து மனிதன் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்து அறசிந்தனை, ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனையுடனும் வாழ்ந்து அறம் பெருகி பக்தி பெருகி இறை பெருகி அருள் பெருகி இருள் மருகி கருணை பெருகி அன்பு பெருகி பேரின்பத்தில் திளைத்து வாழவே பிறப்பை இறை கொடுத்துள்ளது. ஆனால் முட்டாள் மைந்தர்களோ இவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மனம் போன போக்கிலே புறம் நோக்கி பொருள் நோக்கி புறம் நோக்கி பொருள் நோக்கி சென்று வாழ்நாளை வீண்நாள் ஆக்கி தானும் கெட்டு தன்னை சுற்றியுள்ள மனிதர்களையும் கெடுத்து கீழ்நிலைக்கு கொண்டு சென்று கொண்டு இருக்கிறான் என்பது மிகவும் வருந்தத்தக்கது. இறுதியில் தானும் கெட்டு தன்னை சுற்றி உள்ளவர்களையும் கெடுத்து மாண்டு போகிறான். இவ்வாறே சென்று கொண்டிருந்தால் யாங்களும் பொறுமை இழந்து அறியாமை மாந்தர்களை ஒரு கை பார்த்து விடுவோம். அப்பனே, ஆதிசிவன் நினைத்தால் இவ்வுலகத்தை ஒரு க்ஷணத்திலே அழித்துவிட்டு புதிய உலகத்தை இருக்கும் உலகத்திலேயே படைத்து விடுவானப்பா. மனிதனுக்கு எட்டிய அறிவை வைத்து அதர்மத்தை நோக்கி அதிமேதாவித்தனத்தை காட்டத் துவங்கினால் நாங்களும் எங்களது தவ வலிமையால் கணத்திற்கு கணம் சாம பேத தான தண்டம் என்ற நோக்கிலே தண்டனை கொடுக்க தயங்க மாட்டோம் அப்பனே. யாங்கள் ஒருபோதும் யாரையும் தண்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு தோன்றியதும் இல்லை. அவ்வாறு ஒரு நிகழ்வும் நிகழப்போவதில்லை. இருப்பினும் யாங்கள் ஒருபோதும் எங்கள் பாதையிலே சீரும் சிறப்புமாய் வரும், அறநெறி வழுவாது வரும், தர்மத்திலே நிலைத்து வரும், சத்தியத்திலே நிலைத்து வரும் புனித குழந்தைகளை வைத்தே அதர்மத்தை அழிப்போம் அப்பா. சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டுவோம் அப்பனே. இறைவனின் கருணையால் மயக்கம் தரும் பானசாலைகளையும் உற்பத்தி சாலைகளையும் இழுத்து மூடுவோம் அப்பனே. தனி மனித ஒழுக்கமும் பெண்ணை போற்றுதலும் தாய்மையையும் பேணவில்லை என்றால் அதற்கான தக்க தண்டனை தீராத புது புது வியாதி மூலமாக தருவோம் அப்பா. எச்சரிக்கிறோம், மானிடா, தவறு செய்யாதே, பாவம் செய்யாதே, பிறரிடத்து அன்புகொள், கருணைகொள், தர்மம் செய், பக்தி செய், கர்மாவை போக்கிக்கொள். உறுதியாக அறுதியிட்டு இறுதியாக இயம்புகிறோம். இங்கிதமாக பதமாக இதமாக திருந்துங்கள், திருந்துங்கள், திருந்துங்கள். சித்தர்களின் கோபத்திற்கு ஆளாகாதீர்கள். இன்னும் வரும் காலத்தில் நெருப்பு மழை அக்னி மழை பெய்யும் அப்பா. நீ நினைப்பது போன்று நெருப்பு என்று கரித்துண்டு போல் நெருப்பு கட்டிகளாக இல்லை அப்பனே. சூரியனால் வெப்ப கதிர்வீச்சால் தாக்குதல் நடக்கும் என்பேன். இருப்பினும் மனிதன் சுதந்திரமானவன். 6 அறிவும் அதற்கு மேல் உள்ள அறிவும் இறை கொடுத்திருப்பது இறையை அடையும் பொருட்டே தவிர தனம் ஈட்டவோ பொருள் ஈட்டவோ தனம் அடையவோ பதவி புகழ் அடையவோ நிலையில்லா சொத்து பத்துகள் சேர்க்கவோ இல்லையப்பா. இஃதொப்ப இறைவனின் கருணையை கொண்டு இயம்புவது யாதெனின், மனிதன் திருந்த வேண்டும் என்பதை விட திருந்திதான் ஆக வேண்டும் என்ற கட்டாய நிலைக்கு உட்படுத்துவோம் அப்பனே.
ஆக அரசு என்பது மக்களை நன்னெறிக்கு உட்படுத்தி தர்மம் சத்தியம் நிலைக்கவே அல்லாது பொருளீட்டும் பொருட்டோ ஆன்மீக இறை சார்ந்த அமைப்பையோ வருத்தினாலோ இடையூறு அளித்தாலோ சித்தர்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் அப்பனே. தண்டனைகள் கடுமையாக இருக்கும் அப்பனே. ஒரு மனிதன் கலிகாலத்திலே எவ்வாறு இருக்க நலமெனில், அதிகாலையில் துயில் எழ நன்று. பின்பு இறை வழிபாடும் தொடர்ச்சியாக தேவாரம், திருவாசகம், திருவருட்பா, வேல்மாறல் பாராயணம், வேத மந்திரங்களை ஓதுதலும் நன்றே. எனினும் தினமும் அனுதினமும் ஓருயிர் முதல் ஈருயிராக அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்து தலயாத்திரையுடன் கூடிய தர்ம சிந்தனையும் குடும்பமோ சமுதாயமோ அலுவலகமோ அன்போடு அனைவருடனும் அரவணைத்து செல்ல செல்ல வீடும் நாடும் அவனால் சிறப்புறும் என்பது திண்ணம். அது மட்டும் அல்லாமல் நாம ரூபங்களை சதாகாலமும் ஜபிப்பதும் ஒரு வகையான மனமாற்றத்திற்கு வழி உண்டாகுமப்பா. மனிதன் மாறவில்லை எனில் உலகில் பிரளயம் ஏற்பட்டு புது உலகில் புதிய புதிய மனிதர்கள் அன்பு கருணையோடு வேறு உலக தேவலோக சொர்க்கலோக மனிதர்களால் மாற்றி அமைப்போம் அப்பனே. எனவே இவ்வுலகில் அவரவர் தம் தம் கடமைகளை சிறப்பாக செவ்வனவே ஆற்றுவது மட்டுமல்லாது தர்மத்திற்கும் பக்திக்கும் இறைக்கும் முன்னுரிமை தருபவர்களே இவ்வுலகில் வாழ முடியும் என்ற நிலைக்கு மக்களை கொண்டு வருவோம் என்பது சித்தர்களான நாங்கள் இறை அனுமதியோடு நடத்தி காட்டுவோம் என்பது உறுதி அப்பனே. ஆன்மா கடைத்தேறும் பொருட்டு நாங்கள் வலியுறுத்தியும் வலியுறுத்தாமலும் பல பல மாந்தர்களுக்கு கலியிலும் அருளையும் பொருளையும் அன்பையும் கருணையும் வாரி வாரி வழங்கி கொண்டுதான் உள்ளோம். இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் மனிதன் ஆடும் ஆட்டங்களை ஆடவிட்டு பின்பு ஓடவிட்டு அவர்களை உண்டு இல்லை என்று செய்துவிடுவோம் அப்பனே. ஆகையால் மனிதர்களாகிய ஆத்மாக்கள் அனைவரும் புனிதர்களாக மாற வேண்டும் என்பது இறையோடைய கட்டளையப்பா. மனிதன் மாமனிதனாக வேண்டும், மாமனிதன் புனிதனாக வேண்டும், புனிதன் தேவனாக வேண்டும், தேவன் இறைவனாக வேண்டும் என்பதே இறைவனுடைய சித்தமப்பா. இறை சித்தமே சித்தர்களுடைய சித்தமப்பா.
ஆகவே மனிதர்களே, தூய்மையான ஆத்மாக்களே, பக்தி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், பக்தி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், இறை வழிபாடு செய்யுங்கள், இறை வழிபாடு செய்யுங்கள். வீடும் நாடும் உண்மையையும் சத்தியத்தையும் தர்மத்தையும் நிலைநாட்டி நல்லதொரு மனிதன் வாழ்ந்து அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு அடையாளமாக அன்பும் தர்மமும் சிந்தனையுடன் கூடிய ஒரு அமைப்பை அவன் இப்பூ உலகிலே நிலைநாட்டி செல்வது என்பதே அவன் இறைக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்பது திண்ணமப்பா. ஆகவே தர்மமும் பக்தியும் தான் ஒரு மனிதன் நல்வழிப்படுத்தும், கர்மாவை கழிக்க வைக்கும். எனவே மனிதனாகிய நீங்கள் பிறப்பெடுத்து விட்டீர்கள். எனவே ஒவ்வொரு மனிதனும் தான் சுயமாக சிந்தித்து செயலாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது உள்ளான். எனவே ஒவ்வொரு மனிதனும் தன்னை சுய பரிசோதனை செய்து சுய கட்டுப்பாடுடன் கூடிய தர்மத்தையும் பக்தியையும் செலுத்தி கடைத்தேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசிகள். அனைவருக்கும் ஆசிகள். சுபம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. எம்பெருமான் அகஸ்திய பெருமான் வாக்கு தொடரும். ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.